இன்னமும் இந்த விஷயத்தை நம்பிக்கிட்டே இருந்தா அடுத்தவங்களோட காலில் விழுந்துக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ நடுத்தெருவில் இருந்தும் இப்பையும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நமக்கு தெரியல. வாழ்க்கையில இது ஒன்று இருந்தால் மட்டும்தான் அதிசயம் நடக்கும். ஆனால் அதை தூக்கி எறிஞ்சிட்டோம். குப்பையில் கிடக்கிற ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டோம். வாழ்க்கை நாற்றம் பிடித்தது போல இருக்குது, துர்நாற்றம் வீசுது. நீங்க பன்னீரில் குளிக்க வேண்டியவங்க, ஆனா சாக்கடையில முங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்? எதனால? யார் இதுக்கு காரணம்? யாரு பில்லி சூனியம் ஏவல் அது இது வச்சவன் யாரு? வச்சவன் ஒருத்தன் தான். அந்த ஒருத்தனை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். அவன் நல்லா வச்சுக்கிட்டே இருக்கிறான். அதனால நீங்க திரும்ப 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 அந்த குழிக்குள்ளேயே உட்காந்துருக்கிறீங்க. விழுந்த குழியை தாண்டி விழாத குழியிலே நீங்க விழுந்துகிட்டு இருக்கீங்க. அது இதை விட பல மடங்கு பள்ளம். ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு இன்னும் புரியலையா? புரியாத அளவுக்கு உங்க மூளைய மயக்கத்தை கொடுத்தது யார்? எந்த அசுரன் இந்த வேலை பார்க்குறான்? எந்த சொந்தக்காரன் இந்த வேலை பார்க்குறான்? சொந்தக்காரன் அழிக்கிறான். எஸ், சொந்தக்காரன் அழிக்கிறான். அது எந்த சொந்தக்காரன் அழிக்கிறான்னு தெரியுமா? அந்த சொந்தக்காரன் யாருன்றது தான் இந்த பதிவு. ஸோ முடிஞ்சா மாறுங்க, முடியலன்னா அப்படியே விட்டுருங்க. வேற ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில கடுமையாக போராடி நான் முன்னுக்கு வர முடியல.
நேற்று நீங்கள் இரவு கொடுத்த ஆடியோ ரொம்ப அற்புதம். நிச்சயமாக சொல்கிறேன், சாயப்பா எங்கள் வீட்டில் ஒரு சிலையாக தான் இருக்காரு. ஏன்னா நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன், ஆனால் அதை எப்படி செய்யணும் அப்படின்றத நீங்கள் முன்னாடியே கற்றுக் கொடுக்கல, இப்போதான் நீங்கள் சொல்கிறீங்க. இனிமே சிலையாக இருக்கிறவரை உயிராக உருவாக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது, நான் அதை நிச்சயமாக செய்வேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து நேற்று கொடுத்த நைட்டு கொடுத்த ஆடியோவில் நிறைய ஏகப்பட்ட சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்த்திடலாம். அதே போல் நாற்பது வயசு வரைக்கும் உழைக்கணும், உடல் உழைப்பு. அடுத்தது கொஞ்சம் உடல் உழைப்பை கம்மி பண்ணணும், அப்போ பத்து வருஷம் காத்திருக்கணும், இதெல்லாம் சொல்கிறீங்க. இதை பற்றி எல்லாமே இன்னைக்கு நம்ம பேசலாம், ஓகேங்களா? முதல்ல உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? அன்பே சாய் ஷார்ட்ஸை பார்த்துருக்கீங்களா? நேற்று நைட்டு I think ஒரு பத்து மணிக்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். பத்தோ பதினொன்னோ சரியா தெரியல. அது இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் மிராக்கள், அது இல்லைன்னா நோ. அது எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்றது பெரிய விஷயமா இருக்கு. அது எந்த கடையில் கிடைக்கும்? அதை செய்வதற்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா? இன்னைக்கு கூட ஃபேஸ்புக்கில் ஒரு ஜோதிடரும் ஒரு பொண்ணும் பேசுகிறாங்க, ஆவுடையப்பன் வந்து தொகுத்து வழங்குறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த லிங்கை வந்து எனக்கு ஒரு சாய்ராம் அனுப்பியிருந்தாங்க. தம்பி நீங்கள் எவ்வளவோ சொன்னீங்க, நாங்கள் கேட்கல. இதை வந்து அந்த ரீல்ஸை அது ஃபேஸ்புக்கில் இருக்கிறத வந்து பார்த்தா எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், நான் சிரித்து சிரித்து கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துச்சு அப்படின்னு. ஸோ நாம் என்ன பண்ணுறோம், இருக்கிறத பிடிக்காம இல்லாததை பிடிச்சிக்கிட்டு கடைசியில் நமக்கு வந்து பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எக்ஸாக்ட்லி செம, உண்மையிலே சொல்கிறேன். அந்த சாய்ராம் வந்து எனக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த ஷேர் பண்ணும்போது நான் மோஸ்ட்லி அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டேன். அது டக்குன்னு ஏதோ கடவுள் தான் கண்ணில் காட்டின மாதிரி பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஸோ எதை உள்ளே வைக்கணுமோ அதை உள்ளே வைக்கலைங்க. உள்ளே வைக்கிறத வெளியில் தூக்கி போட்டோம், வெளியில் தூக்கி எறிகிறத உள்ளே தூக்கி வச்சிட்டோம். இதனால தான் வாழ்க்கையில் பல விதமான இங்கே சோகங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. உங்களால் முடியாது அப்படின்னு நினைக்கிறது எதனால?
உங்களால் முடியும் அப்படின்னு நினைக்கிறது எதனால? கொஞ்சம் கண்டுபிடிக்கிறீங்களா இந்த பாயிண்ட்டை? முடியாதுன்னு எதனால சொல்றீங்க? சில பேர் முடியும்னு சொல்றீங்க, அது எதனால சொல்றீங்க? அடுத்த நொடி நமக்கு என்ன ஆகும்னு தெரியாது, ஆனாலும் நம்ம வாழுறோம். எதனால? இதையெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். பொறுமையா நிதானமா கவனத்தை உள்ள வைங்க. கவனங்கள் கண்ணா பின்னான்னு மனசுல அலையும் போ பாஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் சொல்றது எல்லாமே உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்றேன். அது சும்மாவே யாரும் பேசாமலே ஏதாவது கிளறிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பேசும்போது இன்னும் கிளறு கிளறுன்னு கிளறும். அப்போது அது கிளறும் போது தயவுசெய்து அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த நிலைமைக்கு வாங்க. வந்ததுக்கப்புறம் எகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ லைஃப்பில் வந்து என்ன தேவை, எதை வச்சு நம்ம வாழுறோம், எது இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் அப்படின்னா நம்பிக்கை, நம்பிக்கை, எகைன் நம்பிக்கை. ஸோ அடுத்த நொடி யாருக்குமே நிச்சயிக்கப்படலை, யாருக்குமே எந்த உயிரினத்துக்கும் நிச்சயிக்கப்படலை. அடுத்த நொடின்றது இல்லை. ஆனாலும் அடுத்த நொடி இருக்குதுன்னு எதை வச்சு வாழ்றோம்? நம்பிக்கை. ரைட்டா? அடுத்த நொடி நீ வாழற அந்த நம்பிக்கையை வச்சு தான் வாழற. அந்த நம்பிக்கை முழுசா கொண்டு வந்தா நல்லா இருக்கும், இல்லைன்னா எல்லா செயலுக்கும் கொண்டு வந்தா நல்லா இருக்கும், இல்லைன்னா எல்லா எண்ணத்துக்கும் அடிப்படையில் அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்ப நம்பிக்கை இருந்தாதான் உனக்கு அதிசயம் நடக்கும். நம்பிக்கை இல்லைன்னா உன் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கிறோமோ அதை விட மோசமா இருக்கும். பின்னாடி தான் போவோமே தவிர முன்னாடி வரமாட்டோம். முன்னாடி வந்தோம், ஒரு இடத்துல நின்றுட்டோம். நின்னா அந்த இடம் நமக்கு சொந்தம் இல்லை. ஒன்று முன்ன தள்ளும், இல்லை பின்ன தள்ளும். நம்பிக்கை இருக்கிறவன் முன்னாடி போவான், நம்பிக்கை இல்லாதவன் பின்னாடி போவான். அப்போ நம்பிக்கையை ஏற்படுத்துவதில் தவற விட்டது யாருன்னா எக்ஸாக்ட்லி நீங்கள் தான். அந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு நான் வாழ போகிறேன் அப்படின்னு நீங்கள் பெயரளவுக்கு சொன்னாலும் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை பார்த்து பயந்து பின்னுக்கு வருவதற்கு காரணமே அந்த நம்பிக்கை அங்கே இல்லாதது தான். அப்போ நம்பிக்கை இல்லைன்னா தைரியத்தை இழக்கிறீங்க, அப்போ கோழையாக மாறுறீங்க. ஒரு சுதந்திரத்தை இழக்கிறீங்க, அப்போ அடிமையாக வாழுறீங்க. தலை நிமிர்ந்து வாழலை, தலை குனிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. போறவன் வரவன் எல்லாம் பஞ்சாயத்து பண்றான். ஏன்? உங்க வாழ்க்கையை நீங்க சரி பண்ணல, உங்க வாழ்க்கையை நீங்க அப்படியே வந்து விட்டு தூக்கி எறிஞ்சிட்டீங்க, தூக்கி எறிஞ்சிட்டீங்க.
அப்போ அந்த நம்பிக்கையை எப்படி கொண்டு வரணும்? சிறு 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 செயல்கள் மூலமா நம்பிக்கையை கொண்டு வா. எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால முடியும்னு நம்பி அப்புறமா செயல்ல இறங்கு. அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், உனக்கு அறிவு இருக்கணும். அடுத்தவனோட அனுபவத்தை வச்சு அவன் சொல்லுவான். அவனால பத்து அடி தான் தாண்ட முடியும். அப்போ அவன் சொல்லுவான் பதினோராவது அடி தாண்ட முடியாதுன்னு. ஆனா உன்னால நூறு அடி தாண்ட முடியும். அது அவனுக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியணும். அப்போ உன்னுடைய பலத்தை நீ தெரிஞ்சுக்காம உன்னுடைய பலத்தை இருக்கா இல்லையான்னு அடுத்தவனை கேட்டா அவன் அவனுடைய பலத்தை வச்சு தானே நம்மகிட்ட சொல்லுவான். அப்போ அது நமக்கு தெரிய வேண்டாமா? இப்போ வாழ்க்கையில் அப்படிதான். இப்போ அந்த பொண்ணு கேட்ட மாதிரி ஃபேஸ்புக்கில் அந்த பொண்ணு அழகாக சொன்னாங்க, சூப்பராக சொன்னாங்க. நான் சொல்லவா, அது நீங்கள் நிறைய பேர் அது பார்த்தீங்களான்னு தெரியல. ஆவுடையப்பன் வந்து ஆங்கரிங் பண்ணுறாங்க, அந்த பொண்ணு அங்கே இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தர் ஜோதிடர் இருக்கார். அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட ஃபேஸை பார்த்து அவர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு பேர் ஆக்சுவலி I think மகாலட்சுமின்னு நினைக்கிறேன், பேர் கேட்குறேன், மகாலட்சுமின்னு சொல்லுறாங்க அந்த பொண்ணு. அப்போ இவர் சொல்கிறாரு, இதை பாருமா, நீ வந்து வாழ்க்கையில் கஷ்டமே பட பட்டிருக்க மாட்ட, உனக்கு வந்து கரெக்டான அளவில் சாப்பாடு கிடைச்சிரும், துணிமணி கிடைச்சிடும், உனக்கு வந்து என்னது இருக்கிற இடம் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு. கரெக்டு தானே அப்படின்னாங்க. உடனே இந்த பொண்ணு சொல்லிச்சு, சொன்னாங்க, இல்லைங்க எனக்கு அம்மா அப்பா வந்து இறந்துட்டாங்க. உடனே இவர் வந்து மாத்துறாரு. என்ன சொல்றாருன்னா, இல்லைம்மா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும்ல அப்படின்றாங்க. உடனே அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, இல்லைங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டது இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது, சரிம்மா உங்களுக்கு என்ன வயசுன்றாங்க, இருபத்தி ரெண்டுன்றாங்க. உங்களுக்கு இருபத்தி ஆறுக்கு அப்புறம்தான் கல்யாணம் நடக்கும், அதுக்கு முன்னாடி கல்யாணம் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காதுன்னு. உடனே அரங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. ஏன்னா எங்க அவருடைய அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் இங்கே தாங்க இருக்கிறாரு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. ஸோ இதுதான் இப்படி. இது வந்து சிரிக்க வேண்டியது கிடையாது, இது சிந்திக்க வேண்டியது. எங்கேயோ தவற விட்டுட்டு எங்கேயோ பிடிச்சிட்டு இருக்கோம். தவற விட்டது விட்டது தவற விட்டது பொக்கிஷம். ஆனால் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது பித்தளை. அது எதுக்கும் புண்ணியம் இல்லாதது, பிரயோஜனம் இல்லாதது, குப்பையில தூக்கி போட்டுறது. அதாவது பொக்கிஷத்தை குப்பையில தூக்கி போட்டாச்சு, குப்பையில கிடக்கிறத பொக்கிஷமா நினைச்சாச்சு. இப்ப யார் இங்க முட்டாள், யார் இங்க அறிவாளி? திங்க் பண்ணி பாருங்க. அப்ப இன்னமும் உங்க வாழ்க்கையில ஜோதிடம், ஜாதகம், அது இது மூட நம்பிக்கை இதெல்லாம் நீங்கள் இன்னமும் போனீங்கன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு எண்ட்லெஸ். ஸோ அதுக்கு வந்து அது அதுக்கு டோரே போட முடியாது, அது போய்கிட்டே தான் இருக்கும். பட் அட் சேம் டைம் அங்கே நிறுத்தி நிதானமாக யோசித்து முடிவு பண்ணி வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கார் அப்படின்றத உங்களுக்கு புரிய வரும். இப்போ நம்பிக்கையை தொலைச்சிட்டா வாழ்க்கையை நமக்கு செத்து போயிடுச்சுன்னு அர்த்தம். எஸ், நம்பிக்கை இல்லைன்னா நீ வந்து ஒரு நடை பிணமாக இருக்கிற. இங்கே நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. உங்களுக்கு திறமை இல்லைன்னு நினைக்கிறீங்க, சத்தியமாக சொல்கிறேன், உங்களை விட பாவம் செஞ்சவன் இந்த உலகத்திலே இல்லை. ஏன் தெரியுமா? உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எதிராக நீங்க செய்யக்கூடிய என்னது சூழ்ச்சி, நீங்க செய்யக்கூடிய ஒரு சூனியம். சூனியம் அவன் வைக்க வேண்டாம், இவன் வைக்க வேண்டாம். நீங்க உங்களுக்கு உங்களை தாண்டி உங்களை அழிக்கிறவர் யாருங்க இந்த உலகத்துல இருக்காங்க? உங்களை அழிக்கிறதுல உங்களை விட வல்லமை படைச்சவன் யாருமே இல்லை. நிறைய பெண்கள் வந்து என் கணவர் என்ன அழிச்சாரு, ப சில ஆண்கள் வந்து என் மனைவி என்ன அழிச்சாங்க. யாரும் யாரையும் அழிக்கல, நாம நாம தான் அழிச்சோம். ஏன்னா என்ன பண்றோன்றதே நமக்கு தெரியல, என்ன பண்ண போறோன்னு தெரியல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியல. நிறைய பேரோட வாழ்க்கை என்னமோ வந்து தண்ணியில எழுதி வச்சுக்கிட்டே இருக்கிறோம், இல்லை வானத்துல வீடு கட்டிட்டு இருக்கோம். ஒன்று வானத்துல வீடு கட்டுறோம், இல்லை தண்ணியில எழுதிக்கிட்டு இருக்கோம். ரெண்டுமே புண்ணியம் இல்லாதது, ரெண்டுமே பிரயோஜனம் இல்லாதது. ஒரு பித்தளையை போட்டால் ஒன்று ரெண்டு பேரிச்சம்பழமாவது கிடைக்கும், அதுக்கு கூட இங்கே வழி கிடையாது. ஆனால் சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையை உருவாக்கி நீங்கள் அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டா உங்களுக்கு பின்னாடி ஆயிரம் பேர் இல்லை லட்சம் பேர் வருவாங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவன் தான் ஜெயிக்கிறான். நம்பிக்கை இல்லாதவன் கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த சாமி எனக்கு அதை கொடுக்குமா, அந்த சாமி எனக்கு இதை கொடுக்குமா. கோயிலுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸில் நிறைய பேர் எல்லா கோயிலுக்கும் எல்லா விரதங்களும். என்ன என்ன நடந்துடுச்சு? நடக்கல. நான் எத்தனையோ நம்ம சொந்தக்காரங்களை பா காட்ட முடியும், எத்தனையோ சொந்தக்காரங்களை காட்ட முடியும். உங்க வாழ்க்கையை நீங்க சீர்படுத்தாம வேற எந்த அலைச்சலும் உங்க வாழ்க்கையில எந்த பயனை தரவே தராது. நீங்க கோயிலுக்கு போகாமலே இங்க வாழ முடியும். சாமியார்களை காலை பிடிக்காமலே இங்க வாழ முடியும். சாமியார்களை நம்பாமலே உங்களால திறமையை கொடுக்க முடியும்.
பட் எல்லா விஷயத்தையும் நம்பாம எதையுமே செய்யவே முடியாது. நீங்க எல்லாத்தையும் நம்புறீங்க, யாரு என்ன சொன்னாலும் சரி நம்புறீங்க. ஏன் என்னையே ஒரு சாய்ராம் சொன்னாங்க, தம்பி உங்களுக்கு சீக்கிரமா மேரேஜ் நடக்கணும், அதுக்கு இந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்கன்னு. அதாவது அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றாங்க. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தா கல்யாணம் ஆயிடுமா? கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றது நான். எனக்கு எது மாதிரி பொண்ணு வேணுன்றதை முடிவு பண்றது நான். நான் அதுக்கு தயாராக இருக்கணும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா முயற்சிகள் எடுக்கும்போது வெற்றி கிடைக்க போகுது. That's all. எனக்கு ஒரு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குது. அந்த அனுபவம் எனக்கு கசப்பை கொடுக்குது. அந்த கசப்பால சில விஷயத்த முடிவெடுக்காம இருக்கு. அப்போ இந்த கோயிலுக்கு போனால் நடந்துருமா? நான் திரும்பவும் சொல்றேன், இந்த விஷயங்களை தயவு செய்து வேற யாருக்கும் நீங்க சஜஷன் கொடுக்காதீங்க. நீங்களும் இதை ஏத்துக்காதீங்க. ஏன்னா கோயில்ல இல்லை பிரச்சனை, உங்ககிட்ட தான் இருக்கு அந்த பிரச்சனை. உங்ககிட்ட தான் இருக்குது அந்த பிரச்சனை. ஒவ்வொரு மனுஷனும் எதை முடிவு பண்றானோ அதன் படிதான் அவன் வாழ்க்கைய வாழ முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் எனக்கு முன்னாடி ரெண்டு இருக்குது, அமிர்தம் இருக்குது, விஷம் இருக்குது. அமிர்தத்தை விஷமா நினைச்ச குடிச்சா அமிர்தம் விஷமாயிடுமா என்ன? ஆயிடுமா? ஆகாது. விஷத்தை அமிர்தமா நினைச்ச குடிச்சா விஷம் அமிர்தம் ஆயிடுமா? விஷம் விஷமா தான் இருக்கும். விஷம் விஷம்தான். நீ நினைக்கிறதால மட்டும் நடந்துடாது, அதனோட தன்மை அப்படி. அதே போலதான் மூட நம்பிக்கையில மாறிடும் அப்படின்னு நினைச்சா நடக்காது. அது தன்மை அது இல்லை. நீ உன்னுடைய வாழ்க்கை முறையை மாத்து, உன் கண்ணோட்டத்தை மாத்து, உன் பாதையை மாத்து. இதெல்லாம் நீ செஞ்சா மட்டும்தான் நீ அந்த இடத்துல போய் நிற்க முடியும். கடவுள் இருக்கிறாரான்னு கேள்விக்கு ஒரே பதில், நீ உன் மனசுல அவர் கடவுள் இருக்கிறாரு, அதை நீ நம்புனா கடவுள் இருக்காரு. கடவுள் கோயில்ல இருக்கிறாருன்னா அப்படி கடவுள் இல்லைன்ற இடத்துல நிக்கிற. இதுதான் உண்மை. ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும் கடவுள் நிற்கிறாரு. ஒரு ஒரு மனுஷனையுமே சிறந்த பாடத்தை கொடுக்குறான். எனக்கு முன்னாடி நல்லவனும் நிற்கிறான், கெட்டவனும் நிற்கிறான். கடவுள் அவங்க மூலமா எனக்கு படிப்பினை கொடுக்குறாங்க. ஸோ நல்லவன் நல்ல அனுபவத்தை கொடுக்குறான், கெட்டவன் மோசமான அனுபவத்தை கொடுக்குறான். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்மளை பத்தி பார்க்கல, வேற ஏதோ சிந்திக்கிறோம். அந்த சிந்திக்கிற தன்மை வந்து என்ன ஆகுது? கெட்டு போகுது நம்ம வாழ்க்கையே. அதிகப்படியான சிந்தனைகள் என்னைக்காவது உங்க வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுத்துருக்குதுங்களா? யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்த ஒரு மணி நேரம் நீங்க திங்க் பண்ணி பாருங்க.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு விஷயத்தை திங்க் பண்ணும்போது கிட்டத்தட்ட அது அழிவை தான் கொடுக்குமே தவிர ஆக்கத்தை கொடுக்காது. சில பேர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சில பேர் முடிவை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, இன்னும் சாரி முடிவு இன்னும் எடுக்காம இன்னும் இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இழுக்கப்பட்ட முடிவு தோல்வியை கொடுக்கும். நீ சட்டுன்னு முடிவு பண்ணு. அப்போ சட்டுன்னு எப்படி முடிவு பண்ண முடியும்? உன்னோட பலத்தை தெரிஞ்சுக்கோ, உன் நம்பிக்கை அதிகரிச்சுக்கோ, உன்னால் முடியும். முடியுன்றதை ஏன் நீ நம்பாம இருக்கிற? எவனாவது ஒருத்தன் முடியாதுன்னு சொன்னால் மட்டும் ஆமாம் முடியாது என்ன பண்ணுறதுன்னு கேட்கறதுக்கு மனசு இருக்குது. ஆனால் முடியுன்ற ஒரு விஷயத்த சொன்னால் அதே காதில் வாங்க மாட்டேங்கிற. திரும்ப திரும்ப சொல்லணும் ஒன்றே ஒன்று தான், குடுகுடுப்புக்கார வீட்டுக்கு முன்னாடி வந்து உன் வீட்டில் ஒரு பெரிய சாபம் இருக்குதுன்னா அவனை வீட்டுக்குள்ளே உட்கார விட்டு, நடு வீட்டில் உட்கார விட்டு அவனுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுக்குறோம். அவன் நூறுரூவாயில் ஆரம்பித்து பத்தாயிரம் பிடுங்குறான், பத்தாயிரம் ரூபா பிடுங்குறான். அதுவுமே வந்து அவனுக்கு மரியாதையாக கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? மரியாதையாக கொடுக்கணும். இதில் ஒரு சட்டம் வேற பேசுவாங்க, ஆயிரம் பத்தாயிரத்துக்கு ஒரு ரூபா அதிகமாக கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், கம்மியாக கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், அடுத்த வருஷம் நான் வருவேன், எனக்கு நல்லா நீங்கள் கவனிக்கணும்னு சொல்லுவான். எங்க நான் தெரியாம தான் கேட்குறேன், நாலு மணி நேரம் பார்த்த ஒரு ஆளை மறுபடியும் அடுத்த வருஷம் ஞாபகத்துக்கு வருமா என்ன? இப்போ அவன் தாடி வச்சிருக்கான், அப்போ தாடி இல்லாமல் வருவான். இதெல்லாம் மக்கள் நம்புகிறாங்க, மக்கள் நம்புகிறாங்க. மக்கள் அதான் சொல்கிறேனே, அடுத்தவன் சொல்கிறதான் நம்புகிறாங்க, கடவுள் சொல்கிறத நம்பல. கடவுள் சொல்கிறது வேத வாக்கு இல்லை. அடுத்தவன் நீ உருப்பட மாட்ட, உன் வாழ்க்கை வீணாயிடுன்னா அவன் தான் அவனுக்கு கடவுள். சரிதானே? எத்தனையோ எத்தனை உங்கள் வீட்டில் வந்து குடுகுடுப்புக்காரன் வந்திருப்பான்ல, எத்தனை பேர் அவனுக்கு சிறப்பு விருந்தினராக வீட்டில் உட்கார வச்சிங்க, எத்தனை பேர் போடான்னு சொல்லி துரத்துனீங்க? கமெண்ட் பண்ணுங்க. உடனே அவனை வந்து எதிர்த்து பேசுனா அவன் நேராக சுடுகாட்டுக்கு போயிட்டு அவன் எதோ வச்சு. நான் உடனே ஒன்று கேட்குறேன், அவன் நம்ம வாழ்க்கையை உயர்த்த முடியும்னு நினைக்கிறானே, ஏன் அவன் தெரு தெருவாக வந்து குடுகுடுக்கு வர வேலையை பார்த்துட்டு இருக்கான்? அதையே அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. உங்கள் வாழ்க்கையை உயர்த்தணும், முச்சந்தியில் அதை போடு இதை போடுன்னு சொல்கிறானே, ஏன் அவனுடைய வாழ்க்கையில டெவலப் பண்ணுறதுக்கு அவன் அந்த முச்சந்தியில் வந்து வச்சு செய்யலாம்ல? அப்போ அது ஏன் நடக்கல? இப்போ ரீசெண்டாக கூட இந்த இந்த கருங்காலியை சம்திங் அது கூட எனக்கு ரெண்டு மூணு பேர் கொரியர் பண்ணியிருந்தாங்க. அண்ணா இது போட்டுக்கோங்க, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போயிடும், நல்லா இன்னும் புகழடையலாம்.
இது என்ன ஒரு கொடுமைனா, அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களே அந்த கொடுமையோடைய ஆட்டமாக இருக்குது. என் மேலே நீங்கள் கேர் எடுக்கிறீங்க, சந்தோஷம். ஆனால் எந்த பாடத்தை படிக்கக்கூடாதுன்னு சொல்றேனோ அந்த பாடத்தை படித்து நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு தப்பான பாடத்தை படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் எனக்கு அனுப்புறதால அதை நான் வந்து ஒரு சாய்பாபா சிலையில தான் போட்டு வச்சுருக்கேன் நான். என்னை விட அவர் எனக்கு முக்கியம் அப்படின்னு. ஸோ இப்போ கருங்காலி மாலை விற்கிறவருக்கு அதை வித்தியா வித்தி தெரியாதா? அப்போ அவர் அதை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வாட வேண்டியதானே. இப்போ கருங்காலி மாலை நீங்கள் அவர் என்ன ஐநூறு இரநூறுவா ஒரு முந்நூறுரூவா சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பார்கெயின் பண்ணுறீங்கல்ல, பார்கெயின் பண்ணி நீங்கள் கேட்குறீங்கல்ல, அவரு கொடுக்குறாரு இல்லை. அப்போது அவர்கிட்ட நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தா வாங்கிக்க மாட்டார் அவர். இல்லைங்க கருங்காலி நீங்கள் விற்கிறீங்க, ஒரிஜினல் சொல்கிறீங்க, ஐநூறுரூவா இந்தாங்க ஆயிரம் ரூபா வாங்குவாரா வாங்க மாட்டாரா? மனசாட்சி திட்ட சொல்லுங்கள். அவங்க சொன்ன ரேட்டை விட நீங்கள் டபுள் மடங்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கருங்காலி மாலை விற்கிறவர் வாங்குவாரா வாங்க மாட்டாரா? What is your answer? நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஸோ வாங்குவார் இல்லையா? அப்போ எக்ஸ்ட்ரா முந்நூறுரூவா கிடைக்கும் போது அவர் சிரிச்ச முகத்தோட வாங்குறாரு. ஏன்னா பணம் தேவை. அப்போ அவருக்கு அந்த பணம் தேவைக்காக அவர் அந்த கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டு அவர் புகழடைஞ்சு அவர் செல்வாக்கு பெற்று அவங்க குடும்பத்தை உயர்த்த முடியாதா? விற்கிறவருக்கு நல்லா தெரியும், இதெல்லாம் சும்மா இது ஒரு வியாபாரம் அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் வாங்குற அத்தனை பேரும் முட்டாளா போயிட்டாங்க. எஸ், சீரியஸ்லி வாங்குறவங்க அத்தனை பேர் முட்டாள ஆக்கிட்டாரு. ஆனால் அவர் brilliant, is a business man, is a business man. வாங்கி போட்டவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன நடந்துருச்சு? என்ன நடந்துருச்சு உங்களுக்கு? பிரச்சனைகள் முடிஞ்சிருச்சா? கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை முடிஞ்சிருச்சா? யோசிச்சு பாருங்க. நான் ஏன் சொல்றேன்னா, திரும்ப திரும்ப முட்டாளாகவே நம்ம வாழணுமா, இல்லை அறிவாளியா வாழ்ந்து இந்த உலகத்துக்கு நான் ஒருத்தன் இருக்கேன்டான்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணணுமா? நீங்க கோயிலுக்கு போங்க, நான் திரும்ப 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 சொல்றேன், நான் பெரியாரிசம் பேசல, அதுக்காக நான் ராஜாஜி மாதிரிக்கும் பேசல. எது உண்மையோ எது அனுபவமோ எது கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ அந்த பாடத்தை தான் பேசிட்டு இருக்கேன். உன்னை நம்பு, அப்புறம் கடவுளை நம்பு. மொத்த வாக்கியமே நான் தான் சொல்றேன். உன்னை நம்பாம நீ கடவுளை நம்புனா நீ வாழ்க்கை பூரா தோல்வி தான் துரத்தும். உன்னை நம்பு, அப்புறம் கடவுளை நம்பு. உன்னுடைய செயல் மேல நம்பிக்கை வை, உன்னோட புத்தி மேல நம்பிக்கை வை. நீ எடுக்கிற முடிவு சரியா இருக்கும் நினை. உன் பலத்தை உருவாக்கு, உன் பலகீனத்தை பத்தி திங்க் பண்ணாத.
என்ன நினைக்கிறியோ அதுதான் நீ. நீ அணுக்களால் நிரப்பப்பட்டவன். நீ உன்னோட உடம்பே ஒரு அணுதான். அது செல்ஸால தான் வந்திருக்குது. இங்க கொஞ்சம் பிரிச்சு பாரு உன்னையும் உடம்பையும், அப்ப தெரியும். புத்தி அப்ப பேசும். நீ எப்ப பார்த்தாலும் எமோஷனலா இருந்து இருந்து என்னத்தை சாதிக்க போற? வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த வாழ்க்கை நடக்கல, எஸ், அதுக்காக இப்ப வரைக்கும் அப்படியே புலம்பிக்கிட்டே இருந்தா கடவுள் வந்து ஐயோ அச்சோ எல்லாமே நீ இப்படி ஆயிட்டியம்மா, எல்லாமே உனக்கு தாதா ஒரு நொடியில நான் உனக்கு மாத்தி கொடுத்துட்றேம்மா, வெயிட் பண்ணுமா, நீ அழாதம்மான்னு சொல்லிடுவாரன்னு. நெவர் நெவர், நடக்காது. நடக்கக்கூடிய விஷயத்த மட்டும் நீங்க திங்க் பண்ணீங்கன்னா நடக்கும். நடக்காத விஷயத்த எந்த மாயாஜாலத்திலையும் உங்க வாழ்க்கை மாறாது. எந்த கயிறாலையும் உங்க வாழ்க்கை மாறாது. எந்த கட்டத்தாலையும் உங்க வாழ்க்கை மாறாது. எந்த பெரிய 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 மாலையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ருத்ராட்சத்தை போட்டாலும் வாழ்க்கை மாறாது. எல்லாம் உன்னுடைய எண்ணத்தின் அடிப்படையில தான் இருக்குது. நீ எதை முடிக்கணும்னு முடிவு பண்றியோ அதற்கு உண்டான திறமையை வளர்த்துக்கிட்டு களத்தில் இறங்கு. அப்போ இந்த ஊரு உலகம் உன்னை பாராட்டும். இல்லை அப்படின்னா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் துன்பப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு அடுத்தவங்க காலில் விழுந்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய நிலை தான் வரும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. சிறப்பான ஒரு இடத்துக்கு அவர் அழைச்சிட்டு போறாரு. அவரோட கையை பிடிங்க, அடுத்தவங்க கையை பிடிக்காதீங்க. அவர் ஒருவரே உங்க வாழ்க்கையை மாற்றுவார். எந்த மனுஷனும் மாற்ற மாட்டான். மாத்துறன்னு வருவாங்க, அவங்க உங்களால பலனை அடைஞ்சுக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் எவ்வளவு கதறினாலும் சரி எதுவுமே நடக்காது. எல்லாத்தையும் புரிஞ்சு முடிவு பண்ணுங்க. மூட நம்பிக்கைக்கு குட் பை. நம்பிக்கையை வரவேற்போம். அதை வந்து நம்ம வாழ்க்கையில அதிசயம் நடக்குதுன்னு நம்பி நாம இன்னும் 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 எவ்வளவுக்கு எவ்வளவு சுறுசுறுப்பா செயல்படணுமோ செயல்படுங்க. உடம்புல எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்க முயற்சி எந்த அளவுல இருக்குதோ அதை அதிகப்படுத்துங்க. நல்ல என்கரேஜ்டா இருங்க. நீங்க மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்க மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. மோட்டிவேட் பண்ண ஒருத்தன் வரமாட்டான். ஏன்னா எவனுமே மோட்டிவேஷன் பண்ற அளவுல எவனுமே இல்லை.
என்னை யாராவது ஒருத்தவங்க ஒரு சாய்ராம் சொன்னாங்க, எங்க நான் வந்து ரொம்ப ஏதாவது நல்ல விஷயம் சொன்னா கூட யாரும் மோட்டிவேட் பண்ண மாட்டேன்றாங்க. மோட்டிவேட் பண்ணுறவங்களாம் ஆள் யாருமே இல்லை இங்கே. மோட்டிவேஷன் நீங்கள் தான் பண்ணிக்கணும். உங்கள் உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய க்ரோத்திங்கை நீங்கள் கைத்தட்டுங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றியால் இணைஞ்சிருங்க கடவுள்கிட்ட. அந்த இணைப்பு வாழ்க்கையில் மிகப்பெரிய புகழை கொடுக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.